Hi friends, welcome to Dharshini Vannangal. இன்றைக்கி நம்ம சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். சிக்கன் பிரியாணிக்கு நான் ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். ஒரு கிலோ சிக்கன் வந்து க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். மஞ்சத்தூள் போட்டாச்சு. இப்போ நம்ம இப்போது நல்லா வந்து நல்லா இப்படி பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அந்த மிளகா மிளகா பொடி, உப்பு, அந்த தயிர் எல்லாமே வந்து நல்லா அது ஊருக்குள்ளே வந்து நல்லா வந்து ஸ்ப்ரெட் ஆகி ஊறும். இந்த மாதிரி நம்ம ஊற வச்சிட்டோம்னா பிரியாணிக்கு இன்னும் நல்லா சாஃப்டாக இந்த காரம் வந்து ஒவ்வொரு கறியில் பிடிக்கவே பிடிக்காது. அந்த மாதிரி வந்து இந்த ப்ராப்ளம் இல்லாமல் இது நம்ம வந்து இப்படி பண்ணோம்னா ஒரு பத்து நிமிஷம் இப்படி பிசைஞ்சோம், அந்த லெக்லெல்லாம் இப்படி பிசைஞ்சு இப்படி பண்ணோம்னா அதை நல்லா வந்து அந்த காரம், உப்பு, அதெல்லாம் புளிப்பெல்லாம் அதில் போய் ஊறும். அப்போ நம்ம சாப்பிடும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா இதை அப்படியே ஊற வச்சுடுவோம். ஊற வச்சுட்டு நம்ம பிரியாணிக்கு தேவையான வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம சிக்கனை வந்து ஊற வச்சாச்சு. இப்போ நம்ம jeera rice, India Gate jeera rice தான் நான் வந்து எடுத்திருக்கேன். சீரக சம்பா அரிசி. சீரக சம்பா அரிசி வந்து இந்த கிளாஸில் வந்து நான் வந்து மூணு கிளாஸ் எடுத்திருக்கேன். மூணு கிளாஸ் வந்து நான் வந்து நல்லா வாஷ் பண்ணி அரிசியை இதை வந்து நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ இது ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி, சிக்கன், இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சோண்டு தயிர். இப்போ நம்ம எப்படி இதை செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம நல்லா கனமான ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும் அடியில். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம மசாலாலாம் எடுத்து வச்சுருக்கோம். பட்டை, சோம்பு, கிராம்பு, அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய் வாசனைக்கு, அதுக்கப்புறம் ஸ்டார், அதுக்கப்புறம் வந்து கடல் பாசி, எல்லாமே நம்ம பிரியாணிக்கு தேவையான எல்லா மசாலா ரெடி பண்ணி வச்சிட்டோம். இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சிடுச்சு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நாம் வந்து இது போட்டுக்கலாம். நல்லா எல்லாம் பொரியுது. பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வந்து வதங்கிட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம அடுத்த ஸ்டெப் வந்து தக்காளி தக்காளி போட்டுக்கலாம். முதல்ல பச்சை மிளகாய் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தக்காளியும் சேர்த்து போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா வதக்குங்க. ஒவ்வொன்றுத்தையும் நம்ம வந்து தனித்தனியாக போட்டு வதக்கும் போது பிரியாணிக்கு நல்ல ஒரு மணம் வரும், நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். தனித்தனியாக நம்ம வதக்கணும்னு நல்லா தனித்தனியாக வதக்கி எண்ணெய் வந்து மேலே வரணும். அப்போ தான் நம்ம பிரியாணி வந்து சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ வந்து தக்காளி, இந்த பச்சை மிளகா எல்லாமே பாருங்கள் எப்படி வெந்துடுச்சு. நல்லா வதங்கி வந்து எப்படி எண்ணெய் மேலே மிதக்குதா, இப்படி ஒவ்வொரு வாட்டியும் இந்த மாதிரி மேலே வந்ததுக்கப்புறம் அடுத்த ஒரு இது வந்து நம்ம போட வேண்டியதாக இருக்கும். அப்போ நம்ம அடுத்ததாக புதினாவும் கொத்தமல்லியும் கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிடலாம். இந்த மாதிரி நம்ம பொறுமையாக பண்ண பண்ண நல்லா டேஸ்ட் இருக்கும் பிரியாணி. இப்போ நம்ம அடுத்ததாக வந்து வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம சிக்கன்லேயே போட்டு ஊற வச்சுருக்கோம். அதனால் இதுக்கேற்ற மாதிரி இதுக்கு நம்ம ஒரு ஒன்றரை ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். இப்போ இதையும் நல்லா கிளறி நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நம்ம நல்லா வதக்கிட்டே இருக்கலாம். இப்போ புதினா கொத்தமல்லி அதுக்கப்புறமா நம்ம போட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாடை போய் இப்போ நம்ம வந்து தயிர் கொஞ்சம் போட்டுக்கலாம். தயிர் வந்து ஒரு மாதிரி லைட்டாக புளிப்பு, நம்ம தக்காளி நிறைய சேர்த்துக்க மாட்டோம். அதில் நம்ம தயிர் போட்டுட்டோம்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கிளறிடலாம். அடுத்ததாக நம்ம நல்லா இது நல்லா இந்த தயிர் எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம கறியை போட்டுக்கலாம். எடுத்து ஊற வச்சுருக்கிற இந்த கறியை வந்து நம்ம போட்டு இப்போ நம்ம நல்லா கிளறலாம். நல்லா அடி பிடிக்காமல் நல்லா அடியில் கிளறுங்க. நல்லா கொஞ்ச நேரம் இந்த இந்த கிரேவியில் நல்லா வந்து நல்லா ஊறணும். நல்லா ஊறி ஓரளவுக்கு வேகணும். ஓகேவா? நல்லா வே வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி ஊற்றி அரிசி போட்டுக்கலாம். வெயிட் பண்ணுவோம். இப்போது சிக்கன் நல்லா வந்து வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம எடுத்துருக்கிற அரிசி வந்து மூணு கிளாஸ் தண் அரிசி வந்து எடுத்திருக்கோம். இப்போ அரிசிக்கு ஏற்ற மாதிரி இந்த கிளாஸில் அரிசி எடுத்திருக்கோம். இதே கிளாஸில் சேம் கிளாஸ் வந்து நம்ம வந்து தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி எடுத்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த தண்ணியை எடுத்து அதில் ஊற்றிடலாம். இப்போ நம்ம இதில் தண்ணியை ஊற்றிட்டோம். நம்ம எவ்வளோ தண்ணி வந்து ஊற்றினோன்னா ஒரு கிளாஸ்க்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி வந்து அளந்து ஊற்றிருக்கோம். இப்போ ஆறு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசியை வந்து போடலாம். வெயிட் பண்ணுங்கள். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதித்து வந்துடுச்சு பாருங்கள். இப்போ தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம இப்போ அரிசி ஊற வச்சுருக்க அரிசியை எடுத்து இதில் போட்டுக்கணும். இப்போ நம்ம அரிசியை போட்டுக்கலாம். இப்போ அரிசியை போட்டாச்சு. அரிசியை போட்டதுக்கப்புறம் நல்லா இப்படி கிளறி விட்டுக்கோங்க. நல்லா இந்த கறியும் அரிசியும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ நம்ம இதை மூடி வச்சுருவோம். நான் குக்கரில் போடலை, மூடி வச்சுட்டு வெயிட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசியும் தண்ணியும் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இப்போ தம் போட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் அரிசி வெந்ததுக்கப்புறம் நம்ம தம் போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ அரிசி கொஞ்சம் வெந்துடுச்சு ஓரளவுக்கு. இப்போ வெந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போது பழையசாக ஏதாவது தோசைக்கல் நம்ம வீட்டில் இருக்கும் இல்லையா, யூஸ் பண்ணாத தோசைக்கல், அதை எடுத்து நம்ம இப்போது தம் போடுறதுக்கு எடுத்து நான் வச்சுருக்கேன். சிம்மில் வச்சிட்ருக்கேன். சிம்மில் வச்சுட்டு இப்போ நம்ம இந்த பிரியாணி குண்டாவை தூக்கி நம்ம இது மேலே வச்சுடுவோம். பாருங்கள், இப்போ இந்த தோசைக்கல் மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே நான் அந்த தட்டை வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம இது மேலே தண்ணி வந்து ஒரு குண்டாவில் ஃபில் பண்ணி வச்சிடணும். வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ நான் இந்த மாதிரி ஒரு குண்டா ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன்.
இதை அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறம் தம் முடிச்சுட்டு எடுத்துகிட்டு நம்ம பார்ப்போம். இப்போது பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம புதினா கொத்தமல்லி மேலே வந்து அழகாக தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டாச்சு. இப்போ நம்ம சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி எப்படி செமையாக இருந்துச்சான்னு நீங்களும் எனக்கு ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். பாய்.